Hi friends and families, welcome back to Ajwa's Diary. Today 5 tips தாங்க. கடனை ஈஸியாக அடைக்க கட கட கடன்னு ஒரு 5 டிப்ஸை சொல்கிறேன். சொல்ல நான் தயார், கேட்க நீங்கள் தயாரா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 என்னன்னு பார்த்தோம்னா, சிறிய கடனிலிருந்து பெரிய கடன் வரை. நம்ம ஒரு நோட்டில் நம்ம சின்ன கடன்லேருந்து பெரிய கடன் வரை என்ன வச்சுருக்கோமோ அதை அப்படியே வரிசைப்படுத்தி எழுதிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா 500, 2000, 1500, 5000ன்னு எக்கச்சக்கமான கடன் வச்சுருப்போம். இதில் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரையும் வரிசைப்படுத்திக்கணும். 500, 1500, 2000, 5000 அப்படின்னு சொல்லி வரிசைப்படுத்தி எழுதிக்கணும். ஏன் நம்ம வரிசைப்படுத்தி எழுதுகிறோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு சின்ன கடனை தாங்க கட்ட போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கடன் டக் டக் டக்குன்னு ஓடி அடையும். அதை எப்படின்னு அடுத்த டிப்ஸ்லலாம் பார்க்கலாம். டிப் நம்பர் 2 என்னென்னா, எக்ஸ்ட்ரா இன்கம் வருமானத்தையும் அதிகப்படுத்தணும். நம்ம நார்மல் வருமானத்தை இல்லாமல் நம்ம வருமானத்தை போக எக்ஸ்ட்ரா இன்கமாக வர்றதுக்கு என்னென்ன வழியெல்லாம் நம்மளே தேர்ந்தெடுக்கணும். ஒரு 4 வழியை நான் சொல்கிறேன். நம்ம வந்து ஓட்டி பார்க்கலாம் ஒர்க் பண்ணுற இடத்துல. ரெண்டாவது பார்ட் டைம் ஜாப்பாக ஏதாச்சும் செய்யலாம். ஈவினிங் டைம் பார்ட் டைம் ஜாப்னால் நம்ம ஒர்க்குக்கு போயிட்டு வந்தோன்னே ஒரு வடை கடையோ அல்லது நைட் டைம் இட்லி கடையோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை இருக்குங்க. உங்களுக்கு எது தோதோ அதை எடுத்து செய்யலாம். அடுத்து ரீசெல்லிங். ரீசெல்லிங் அப்படின்னா எங்கே மொத்த கடையில் கம்மியாக கிடைக்குதோ அதை வாங்கி நம்மளுக்கு ஏற்றாப்புல லாபம் வச்சு ரீசெல் பண்ணலாங்க. அதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். அடுத்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஏதாச்சும் ஒன்று நம்மளே செய்யலாம். பெரிய பிஸ்னஸ் வைக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட அமௌண்ட் இல்லாட்டினாலும் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் அந்த மாதிரி வச்சோம்னா நம்ம கடனை வந்து கட கட கடன்னு அடைச்சிடலாம். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தோம்னா, சிறிய கடனை தவிர பெரிய கடனுக்கு மினிமம் ஒரு 200 வரையும் கட்டணும். அதாவது ஒரே ஆர்டரில் செலுத்தி வரணும். என்னென்னா, நம்ம வந்து வரிசைப்படுத்தி இருக்கிறதுல ஃபஸ்ட்டு 500 அடைக்க ஒரு 300 400 இந்த பிஸ்னஸ்ஸு அல்லது ஓவர் டைம் பார்த்தோன்னா அடைச்சிக்கிட்டு வரப்போ பெரிய கடனையும் அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. பெரிய கடனுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச 200 200 போட்டு வச்சுக்கிட்டே வரணும். இப்போ நம்மள்கிட்ட 4 கடன் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஸ்மால் கடனுக்கு ஒரு 300 ரூபா போட்டோம்னா அடுத்த இருக்கிற ஒரு 3 சிறிய பெரிய கடனுக்கு வந்து 200 200 கட்டிட்டு வரணும். அப்போது ஃபஸ்ட்டு கடனுக்கு அதிகமாகவும் அடுத்து இருக்க கடனுக்கெலாம் ஈக்குவலாகவும் நம்ம கட்டிட்டு வந்தால் தாங்க கடனை அடைக்க முடியும். டிப் நம்பர் 4, முதல் கடனை அடைச்ச பிறகு ரெண்டாவது கடனுக்கு வந்து எக்ஸஸாகவே நம்ம செலுத்தணுங்க. ஏன்னா முதல் கடன் கட்டும்போது ரெண்டாவது கடனுக்கும் நம்ம 200 200 கட்டி வச்சுருந்தோம். அதனால் கிட்டத்தட்ட அதுவே ஒரு தொகை நிற்கும். ரெண்டாவது நம்ம அதிகமாக கொஞ்சம் அமௌண்ட் போடும்போது ரெண்டாவது கடன் கிட்டத்தட்ட 1500 ரூவா வந்து நெருங்கி வந்துருங்க. ஈஸியாக ரெண்டாவது கடன், முதல் கடன் அடைக்கும் போது தான் டைம் எடுக்கும். ரெண்டாவது கடன் அடைக்க வந்து ரொம்ப பக்கத்தில் நம்ம நெருங்கிடுவோம். அதே மாதிரி அஸ் யூஸ்வலாக மூணாவது கடனுக்கும் நாலாவது கடனுக்கும் சேம் அமௌண்ட்டை செலுத்திடணும். ரெண்டாவது கடனுக்கு மட்டும் அதிகமான அமௌண்ட் செலுத்திட்டு 3க்கும் 4க்கும் சேம் அமௌண்ட்டாக கட்டி வைக்கணும்.
டிப் நம்பர் 5. இந்த டிப் நம்பர் 5க்கு நம்ம வரும்போது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா கடனுமே அடைச்சிருப்போம். பேலன்ஸ் 2 கடன் தான் மிச்சமாக இருக்கும். ரிப்பீட்டடாக இந்த ப்ராசஸை நம்ம செஞ்சுக்கிட்டே வருவோம். கிட்டத்தட்ட 2000 தான் நம்ம மூணாவது கடனாக இருக்கும். அந்த மூணாவது கடனை நெருக்கி முடிஞ்சிரும். ஒரு பேமெண்ட் கட்டுற மாதிரி மட்டும்தான் இருக்கும். அதை கட்டினா அந்த இதுவும் முடிஞ்சிரும். பேலன்ஸ் இருக்கிறது 5000 தான். அதுலேயுமே நம்ம வந்து 1லேருந்து 3 வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக 5000 கட்டி வச்சுருந்தோம். அதனால் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாங்க. இந்த மாதிரி வரிசைப்படுத்தி நீங்கள் இந்த கடனை கட்டி பாருங்கள், ஈஸியாக உங்கள் கடன் அடைஞ்சிரும். சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, கரெக்டாக வரிசைப்படுத்தி இந்த 5 டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்படி தாங்க என் வாழ்க்கையில் இருந்த கடனை அடைக்க வழி தெரியாமல் இருந்தப்ப இந்த 5 டிப்பை நான் ஃபாலோ பண்ணேன். நான் ஈஸியாக கடனை அடைச்சி முடித்தேன். அதனால் என்னுடைய உறவுகளான உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.